ஜெய் நாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பத்தாவது அத்தியாயம் விபூதியோகா ஸ்லோகம் இருபத்தி நான்கு புரோதச मुख्यं मां विद्धिपार्ध बृहस्पतिं सेनानीनाम् अहं स्कन्दः सरसाम् अस्मि सागरः கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார் பரமாத்மா உபதேசம் செய்கிறார் அர்ஜுனா அர்ச்சகர்களில் சிறந்தவர் பிரகஸ்பதி நான் தான் அந்த பிரகஸ்பதி படை தளபதிகளில் சிறந்தவர் குமாரசுவாமி கார்த்திகேயா நான் அந்த குமாரசுவாமி எல்லா நீர்த்தேக்கங்களிலும் பெரியது கடல் நானே அந்த கடல் இதுபோல நாம் அனைவரும் வழிபடும் தேவர்களுக்கு கூட நன்மை தீமைகளை உபதேசிக்கும் ஆசிரியர் பிரகஸ்பதி என்றும் அந்த பிரகஸ்பதியில் அவரது இருப்பு உயர்ந்துள்ளதால் அவரே சிறந்த பிரகஸ்பதி என்றும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போதிக்கிறார் மேலும் பார்வதி பரமேஸ்வரரின் மகன் குமாரசுவாமி தேவர்கள் எவராலும் அழிக்க முடியாத தாரகாசுரனை அழிக்க பிறந்தவர் குமாரசுவாமி தேவர்களின் படையின் தலைவனும் கூட ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா குமாரசுவாமியிடம் தன் இருப்பை அதிகமாக வைத்திருப்பதால் தேவர்களின் படைத்தலைவரும் தலைவரும் அவரே என்று போதிக்கிறார் இதுபோல அனைத்து நீர்த்தேக்கங்களிலும் கடல் தனது பரந்த மற்றும் கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தனது உயர்ந்த உள்ளடக்கத்தால் கடல் பெரியது என்று போதிக்கிறார் எனவே பிரகஸ்பதி குமாரசுவாமி கடல் ஆகிய பெயர்களை நாம் கேட்கும் போதெல்லாம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் அதனுள் இருப்பை உணர்ந்து கொள்வோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணம் சரணடைய முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் புரோதசாஞ்ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த सेनानीनामहं स्कन्दः सरसामस्मि सागरः श्रीमन्नारायणा करिष्ये वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जै श्रीमन्नारायण श्रीमद्भगवद्गीता முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷியே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலையிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்ற சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதி அளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள் கீதையைப் பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம் ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன் सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जै श्रीमन्नारायण पुरोधसाञ्च मुख्यं मां विद्धि पार्ध बृहस्पतिं सेनानीनाम् अहं स्कन्दः सरसाम् अस्मि सागरः ओं पुरोधसाञ्च मुख्यं मां विद्धि पार्धबृहस्पतिं सेनानीनामहं स्कन्दः अस्मि सागरः करिष्ये वचनं तव सर्वं श्रीकृष्णार्पणमस्तु जै श्रीमन्नारायण